தலைவர் விஜய் அவர்கள் பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிறது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற விட்டு அரசு உரிய முறையில் சிகிச்சையளிக்கவனை காப்பாற்ற வேண்டும் என்ற கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பிரச்சனை இருக்குது சார் உரிய பாதுகாப்பு குற்றச்சாட்டு செய்தியில் தான் நான் ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது நான் ஊடகத்தில் வருகின்ற அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன் முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு உரத்தை தெரிவிக்கிறேன் நடிகர்கள் கரூர் மாவட்டத்தில் அதிகாரம் செய்யும்போது அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைகள் பெரியவர்கள் தாய்மார்கள் சகோதரிகள் இளைஞர்கள் என்று கிட்டத்தட்ட இது வந்து முப்பத்தொம்பது பேர் வந்ததாக இந்த பத்திரிகையுள்ள வந்து சொல்லி மறைந்ததாக எங்களுக்கெல்லாம் நினைவுகள் நாள் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி மிக துக்கத்தில் மிக மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது வார்த்தையே வரவில்லை இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது அதே போல் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்கள் பத்திரிகை வேணர் கேட்டது போல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தலைவர்கள் இந்த சம்பந்தப்பட்ட கட்சியும் சரி அதே போல் காவல்துறையும் சரியான முறையில் இதற்கு பாதுகாப்பும் அளித்திருக்க வேண்டும் அதே போல் இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்காங்க எங்கள் புதுச்சியார் சொன்னது போல முழுமையாக தகவல்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று தெரிகின்ற பொழுது விரிவாக அதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதை தெரிவிக்கிறார் சொல்லியிருக்கார்கள் இருந்தாலும் கூட மிக மோசமான ஒரு சூழ்நிலை கரூர் இருக்கிறது அரசாங்கமும் அதே போல் அந்த குடும்பங்களுக்கு குறிப்பாக இன்றைக்கி மருத்துவமனையில் அனுமதி பெற்றக்கூடிய உயிருக்கு போரா போராடி கொண்டிருக்கிறவர்கள் தனியார் மருத்துவர்கள் அட்மிட் பண்ணி உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் அதே போல் அந்த மரணமடைந்த இறந்த அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலையும் தர வேண்டும் அதே போல் இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் மட்டுமில்லை எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது அது எப்போதுமான நடவடிக்கை எடுக்க முடியும் உள்துறை அமைச்சகம் வந்து அறிக்கை கேட்டுக்கணும் அரசு தான்